ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பூ கட்டுறது எப்படின்னு பார்க்கலாம். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் கட்டுறேன். ஏதாவது குறை நேரம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு நந்தி வட்ட பூவும் உலன் நூலும் எடுத்திருக்கேன். உலன் நூல் எடுத்துகிட்டு நார்மலாக பூ கட்டுற மாதிரி தாங்க. இதில் என்னென்னா ரெண்டு ரெண்டு பூ ஆட் பண்ணி ஆட் பண்ணி பக்கம் வந்து ஜாயின் பண்ணிட்டு வர போகிறோம். ஃபஸ்ட்டு உலன் நூல் எடுத்துகிட்டு ரெண்டு ரெண்டு பூவாக எடுத்துக்க போகிறேன். இது வந்து தருமபுரி சைடில் வந்து ஸ்டார் பூன்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணகிரி சைடில் வந்து நந்தி வட்டம் பூன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இதுக்கு என்ன பேருன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நார்மலாக ரெண்டு மல் போட்டுட்டு நார்மலாக பூ கட்டுற மாதிரி கட்டிக்க போகிறோம். கட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து ரெண்டு மல் போடுறோம். ஸ்டார்டப்பில் வந்து ரெண்டு மல் போட்டு கட்ட போகிறோம். அதுக்கப்புறமா வந்து பக்கம் வந்து இன்னும் ரெண்டு பூ எடுத்து வச்சு ஃபஸ்ட்டு மல் போட்டோம் இல்லைங்களா, அந்த பூவோட சேர்த்து மறுபடியும் மல் போட போகிறோம். அது இப்போ வச்ச பூவை சுற்றிட்டு அதுக்கப்புறம் பக்கம் இருக்கிற பூவோடு சேர்த்து ரெண்டு ரெண்டு பூவாக ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி கட்ட போகிறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இன்னும் ரெண்டு பூ எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு பக்கம் இருக்கிற ரெண்டு பூவை ஜாயின் பண்ண போகிறோம். இப்படி இந்த மாதிரி தாங்க ரெண்டு ரெண்டு பூவாக ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி கட்டணும். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். வேறு ஏதாவது வீடியோ போடணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு அதையுமே கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் மாற்றிக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் வந்து போட்டிருக்கேன், அப்லோட் பண்ணுறேன். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பூ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பூ எல்லாமே கட்டுறது சுற்றுறது, ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய வீடியோஸ் இருக்குது. தெரியாதவங்களுக்கு ஓகே, தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணணுமா இல்லை திருத்தணுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னால் தான் எங்களுக்கு தெரியும். ஸோ ஓகேங்களா? யாருக்காவது ஒருத்தருக்காவது இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதோட ரெண்டு பூ ஜாயின் பண்ணிட்டேன்னா திரும்ப வந்து ரெண்டு ரெண்டு பூ இந்த மாதிரி தாங்க ரெண்டு ரெண்டு பூவாக ரெண்டு ரெண்டு பூவாக ஆட் பண்ணி ஆட் பண்ணி கட்டிட்டு வர போகிறோம். சரிங்களா? எல்லாம் நார்மலாக நம்ம பூ கட்டுற மாதிரி தாங்க. அதோட ரெண்டு பூ சேர்த்து சேர்த்து ஆட் பண்ணிட்டு நம்ம வந்து மல்லு போட போகிறோம். ஓகேவா? நம்ம இது மட்டும் இல்லைங்க, ஆரி ஒர்க் கிளாஸஸ்மே எடுத்துகிட்ருக்கோம் ஆன்லைனில். ஃப்ரீ கிளாஸ் தான். எதனால் ஃப்ரீ கிளாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானே ஸ்டார்ட் அப்பில் ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஒரு ஆரி ஒர்க் கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ அது வந்து எல்லா பெண்களுக்குமே கைத்தொழிலாக இருக்கணும். நீங்கள் தொழில் பண்ணுறீங்க பண்ணுறதில்ல அடிஷ்னலாக ஒன்று கற்று வச்சுக்கிறதுல எது ஒன்றும் நம்ம குறைஞ்சிட போகிறதில்ல. என்னென்னா நம்ம ஒருத்தர் டிபெண்ட் பண்ணி இருக்கோம் அப்படி இப்படின்னு வீட்டில் பேசுறதெல்லாம் வேணாம். நம்மளுக்கு ஒரு சேஃப்டிக்கு நம்ம ஒரு இதுக்கு நம்ம ப்ளவுஸ் வேணால் கற்றுக்கலாம் அப்படின்றதுக்காக கற்றுக்கோங்க. என்னோடய வீடியோஸ் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் கிளாஸ்க்கான அப்டேட்டுமே நான் கொடுத்துருப்பேன். அதில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேவா? பூ வந்து எல்லாமே இப்படி தாங்க கட்டிட்டு வர போகிறோம். ஃபுல்லாக கட்டி முடிச்சுட்டு எப்படி வரும்னு பாருங்கள். அதே பேக் சைடு திருப்பினிங்கன்னா இந்த மாதிரி நல்லா நெருக்கமாக இருக்கும், ரொம்ப நெருக்கமாக தெரியும். ஸோ பூவுமே நல்லா கொத்தாக இருக்கும். நாங்கள் தலையில் வைக்கும் போது அவ்வளோ அழகாக இருக்கும். இது ரவுண்ட் ஷேப்லேயும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் இருக்குது. இதில் double colour triple colour thread போட்டுமே கட்டலாம், அந்த அளவுக்கெல்லாம் இருக்குது. நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஏதோ எனக்கு தெரிஞ்சது பண்ணுறேன். ஓகேங்களா? தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு நம்ம முடிச்சுட்டு கட் பண்ணியிருப்போம். அப்படியே நீட்டாக தான் வைக்க போகிறோம். ஸோ நான் ரவுண்டு எதுவுமே பண்ணல. அந்த மெத்தடுமே இருக்குது. சிங்கிளாக கட்டி ரவுண்டு வச்சு நடுவில் ரோஸ் வைக்கிற மெத்தடுமே இருக்குது. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அதை அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா?
அவ்வளோதான், கட் பண்ணிட போகிறோம். நம்மளோட ஃப்ளார் ரெடி. ஓகேவா? இது வாடவே வாடாதுங்க. இல்லை நீங்கள் கலர் ஸ்ப்ரே கூட பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கலரில் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, பட்டையாக நெருக்கமாக எப்படி தெரியுதுன்னு சொல்லிட்டு. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.